வணக்கம், இது Naadum Eedum நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியின் விருந்தினர்களாக எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் மற்றும் பத்திரிகையாளர் குமரேசன். வணக்கம் சார். இப்போ நேற்று முதல் கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் பல மாநிலங்களில் நடந்து முடிஞ்சிருக்கு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீதான நம்பகத்தன்மை மீண்டும் ஒரு முறை பல்வேறு மாநிலங்களில் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அஸ்ஸாம், திரிபுரா, இந்த வடகிழக்கு மா வடகிழக்கு பகுதியில் தேர்தல் நடைபெற்ற மாநிலங்களில் நாங்கள் வேற ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போட்டோம், ஆனால் வந்து அதை ஓட்டு போட முடியல, அந்த சின்னம் ஒர்க் ஆகலை மிஷினில், இப்படி பலவிதமான புகார்கள் நாடு முழுக்குமே இந்த மாதிரி புகார்கள் வந்திருக்கு. இதெல்லாம் தொகுத்து பல்வேறு பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கு. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து நேர்மறையான கருத்தை ஏற்கனவே இதே நிகழ்ச்சியில் நாம் பேசியிருக்கிறோம். இப்போது நேற்று வந்த செய்தியின் அடிப்படையில் இதை எப்படி எடுத்துக்கொள்வது, எப்படி புரிந்து கொள்வது?
நீங்கள் வந்து ஒரு ஒரு சிஸ்டத்தின் மீதான நம்பிக்கையின்மை என்பது அது ஏதோ சிலர் அரசியல் நோக்கத்துக்காக கூறுகிறார்கள் என்றால் கூட நீங்கள் அது ஒரு டிபேட்டபிள் என்று சொல்லலாம். ஆனால் ஓட்டு போடுகிற மக்களே சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு சின்னத்தை அமைக்கினால் அது வேற ஒரு சின்னத்தில் ஓட்டு விழுகிறது என்று சொன்னால் இது மேனுஃபேக்சரிங் ஒரு டிஃபெக்டா இல்லை திட்டமிட்ட வகையில் இது செய்யப்படுகிறதா?
டிஃபீட்டா
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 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 வாக்குச்சாவடியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நீங்கள் ஒரு பத்து பதினைந்து வாக்குகளோ ஐம்பது வாக்குகளோ நூறு வாக்குகளோ ஏதோ ஒன்றை நீங்கள் அது போல் மேனிப்புலேட் செய்தால் ஒட்டுமொத்தமாக இது வந்து ஒரு தேர்தல் முடிவுகளையே மாற்றக்கூடியது. இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னவென்று சொன்னால், இதில் நிறைய இந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்களே கூட பல பேர் மிக நன்றாக தெரியும் எந்த ஒரு தொழில்நுட்பமும் மேனிப்புலேட் பண்ணி செய்ய செய்யக்கூடியது என்றுதான். ஆனால் இன்றைக்கும் இதை கண்மூடித்தனமாக ஆதரிக்கக்கூடியவர்கள் இருப்பதைத்தான் நான் வேதனையுடன் இங்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. பல இதை பற்றி ஒரு விவாதம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை அப்படியெல்லாம் செய்யவே இல்லை.
இருதரப்பு கருத்தும் இருக்கிறது. நீங்கள் நல்ல புகழ்பெற்ற நடுநிலையுடன் கருத்து சொல்லக்கூடிய பலர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஆதரித்தும் சொல்கிறார்கள், அதே நேரத்தில் எது இது சரியில்லை என்றும் சொல்கிறார்கள்.
பட் என்னென்ன நம்ம அனுபவங்களிலிருந்து தானே நாம் அந்த முடிவுகளை நாம் பெற வேண்டும்.
அந்த படிப்பினைகளை பெறுகிறோம்.
இப்போ நீங்கள் ஒரு கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போடுகிற ஒரு தேசத்தில் நீங்கள் லட்சக்கணக்கான இந்த மாதிரி ஒரு ஒரு மெஷின்ஸ் வந்து நாடு முழுக்க வந்து பயன்படுத்தப்படுதுன்னு சொன்னால் தற்செயலான தவறுகளா திட்டமிட்ட தவறுகளா என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல சமயங்களில் சில ஓட்டுகள் கூட ஒரு மக்களுடைய முடிவுகளுக்கு எதிராக ஒரு ஒரு முடிவை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ஏன் தபால் ஓட்டுகளை வந்து முறையாக என்றது இல்லைங்கிறத பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் வந்துட்டு சொல்லுங்கள். தபால் ஓட்டுகள் பிரச்சனைகள் அது இருக்குது. பல கடந்த முறை வந்து தபால் ஓட்டுகளை வந்து ஒழுங்காக எல்லா எண்ணாதாலும் பல வாக்குகள் செல்லாது என்று அநியாயமாக அறிவித்ததனாலும் அப்பாவு போன்றவர்கள் எல்லாம் வெற்றி வாய்ப்பே இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது சொற்ப ஓட்டுகளில்.
சொற்ப ஓட்டுகளில்.
அது முக்கியமான காரணம் தபால் ஓட்டுகள். அதே போல் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சில தொகுதிகளில் நீங்கள் இந்த மேனிப்புலேஷன் செய்தால் கூட போதும், அவர்களுக்கு தேவையான ஒரு சாதகமான சூழலை பெற முடியும். அப்படி இருக்கிற போது இதுவரைக்கும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதை மேனிப்புலேட் செய்யவே முடியாது என்று சொல்வது என்பது அறிவியலுக்கு புறம்பானது.
அப்படி திரு மனுஷபுத்திரன் சொல்வது போல அதை செய்ய முடியாதுன்னு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அதை மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்றாரு இல்லையா? இப்போ மேனிப்புலேட் பண்ணி சில பிரச்சனைகள் வந்திருக்கிறதா இது சொல்றாங்க. நீங்க நடந்திருக்கிற நடந்திருக்க சாத்தியமுள்ள தவறுகள் அப்படின்னு எதெல்லாம் கருதுறீங்க நேற்று வந்திருக்க செய்தியின் அடிப்படையில்?
அதாவது ஏற்கனவே இப்போ தேர்தல் ஆணையம் வந்து இதன் மீது சந்தேகம் உள்ளவர்கள் உள்ள கட்சிகள் இப்படி மேனிப்புலேட் செய்ய முடியுங்கிறத எங்கிட்ட வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுங்க, நாங்கள் அதை அதை கை கைவிடுறதை பற்றி ஆலோசிப்போம் அப்படின்னு ஒரு அப்படின்றாங்க. பட்டு அந்த மாதிரி நடக்கலை. ஆனால் இது இப்படி இப்படி நடக்கலைங்கிறதுக்கு என்ன அடிப்படைனாக்கா, அந்த தொழில்நுட்பம் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு சந்தேகம் இருக்குது. எப் குறிப்பாக இப்போ ஏற்கனவே கூட ஒரு நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி என்கிற முறையில் இது கொஞ்சம் வேலைகளை துரிதப்படுத்துகிறது. அந்த தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்வதற்கான அந்த கால அவகாசம் இருக்குல்ல, அது வந்து விரைவாக நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறதுங்கிற பல்வேறு கோணத்தில் நம்ம இதை வரவேற்றோம்.
அது உண்மைதான்.
ஆனால் இப்போ இந்த ஜனநாயகத்திற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் சீர்குலைக்கிற, அத்தனை ஏற்பாடுகளையும் கை வைக்கிற ஒரு கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்கிற போது ஏன் இதில் மட்டும் கை வைக்க மாட்டாங்க? ஏன் இவர்களுக்கான வல்லுநர்கள், இவர்களுக்கான தொழில்நுட்ப
அப்போ நீங்க நீங்க சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கலாமா? இது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீதான நம்பகத்தன்மையின் அதிலிருந்து வரல, பாஜகவின் மீதான நம்பகத்தன்மையிலிருந்து தான் சந்தேகம் வருது அப்படியா?
ரெண்டு ரெண்டு நான் அதான் சொல்ல வரேன். இப்போ ஒன்று, இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் என்கிற அந்த புரிதலிலிருந்து வருகின்ற சந்தேகம்.
ம்
இரண்டாவது, உண்மையிலே அது அந்த மாதிரியான திட்டமிட்ட சீர்குலைவு இல்லைன்னு வச்சுக்கோ. சொல்றாங்கல்ல, இந்த பட்டன் எந்த பட்டன் அமுக்குனாலும் அவங்களுடைய சின்னத்திலே போய் விழுற மாதிரிலாம் செஞ்சாங்க, அந்த மாதிரி செய்யலைன்னு வச்சுக்குவோம்.
அது மட்டுமே குற்றச்சாட்டு இல்லை. அது மட்டுமே இந்த குற்றச்சாட்டை மூணு வகையா இப்போ நேற்று வந்திருக்க செய்தி அடிப்படையில் வேறு எந்த சின்னத்திற்கு அமுக்கினாலும் தாமரைக்கு ஓட்டு விழுகிறது, இது ஒன்று. சில குறிப்பிட்ட கட்சிகளின் தேர்தல் சின்னம் மட்டும் வேலை செய்யவில்லை, அந்த சின்னத்தை அமுக்குன்னு அமுக்கவே முடியல அப்படிங்கிறது ரெண்டாவது.
ஆமாம், இந்த அந்த செய்திகள் பார்த்தா ஆமாம்
அசாம் கணபரிசத்தோட சின்னமே இல்லை சில தொகுதிகள்ங்கிறது அசாமில் வந்த பிரச்சனை.
ஆமாம் ஏன் காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னமே இல்லாமல் இருந்திருக்கிறது, அதெல்லாம் அங்கே பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க.
இப்படி பல மாறுபட்ட பிரச்சனை.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அதான் ரெண்டு விஷயத்தில் சொல்றேன். ஒன்று, இவர்கள் இந்த மத்தியில் ஆட்சியில் இருப்பவர்கள் அப்படிப்பட்டவர்கள், எதை எதையும் சீர்குலைக்க தயங்க மாட்டார்கள் என்கிற அந்த கண்ணோட்டத்திலிருந்து வர்றது. ரெண்டாவது, நான் என்ன சொல்றேன், அப்படிலாம் திட்டமிட்ட சதி ஏற்பாடுகள் நடக்கவில்லைன்னே வச்சுக்குவோம். ஆனால் இந்த நீங்கள் சொன்ன எந்திரங்கள் பழுதுபடுவதால், சில இடங்கள்ல எந்திரங்கள் சரியாக வேலை செய்யாததால் இப்படிப்பட்ட நுட்ப கோளாறுகள் ஏற்படும் என்பதாலேயே வாக்குப்பதிவு தாமதம். பத்து மணி வரைக்கும் ஆந்திராவில் பல தொகுதிகளில் கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் வாக்காளர்கள் வாக்களி வாக்குப்பதிவு செய்ய முடியவில்லை, திரும்பி போயிருக்கிறார்கள். அப்ப அவருடைய வாக்குரிமை பதிக்கப்பட்டுருச்சுல்ல ஏதோ ஒரு வகையில்.
அப்போ கணிசமான மக்கள் வாக்களிக்க விடாமல் தடுப்பதன் மூலமாக தனக்கு எதிரான ஓட்டுகளை விழாமலே பார்த்துக் கொள்கிறது, அப்படி ஒரு திட்டமா
அது ஒரு பக்கம். ஆமா, மறுபடியும் அது அது அங்கே தான் வர வேண்டியிருக்கிறது. ஏன்னா அப்படி ஒரு பகுதி மக்களை, ஏன்னா காலையில் அந்த உற்சாகத்தை வர்றாங்க, பத்து மணிக்கு மேலே வெயில் ஏறிடும், கொஞ்சம் கொஞ்சமாக பங்கேற்பு குறையும் நம்மளுக்கு தெரியும். அத்தனை பேர் திருப்பி அனுப்புவது என்று வருகிற போது ஏன் இவருடைய உள்நோக்கம் அதில் இருக்கக்கூடாதுங்கிற அடுத்த கேள்வி மறுபடியும் வருகிறது. ஆகவே தான் எந்த இந்த பிரச்சனையே வேண்டாம். இப்போ இப்போ அமெரிக்கா போன்ற அவர்களிடமில்லாத தொழில்நுட்பமா அந்த அவ்வளோ பெரிய அந்த நாட்டிலேயே இன்றைக்கும் வாக்குச்சீட்டு முறையை தான் வைத்திருக்கிறார்கள் என்றால் அப்போ இதன் மீதான சந்தேகத்தை அவர்கள் கைவிடவில்லை என்றதன் அர்த்தம். அப்போ அங்கிருந்து எதையோ எடுத்துக்கொள்கிறார்கள். அப்போ இதில் நான் என்ன சொல்றேன், வாக்குச்சீட்டு முறையில் எண்ணிக்கையை முடித்து முடிவு அறிவிப்பதற்கு சில மணி நேரங்கள் அதிகமாகும்.
சில நாட்களாகும்
இத்தனை கட்டங்களாக தேர்தல் நடக்கிற போது முடிவை அறிவிப்பதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் நான் காத்து காத்திருக்க வேண்டும் என்கிற போது கூடுதலாக ஒரு நாள் ஆனால் எனக்கு என்ன சிக்கல்? அதில் உத்தரவாதம் இருக்கிறது, திரும்ப திரும்ப அதை சரிபார்க்க முடியும், அத்தனை பேர் முன்னணியில் அது நடக்க முடியும் என்கின்ற பல்வேறு பாதுகாப்புகள் இருக்கின்றன. எனவே இது இதிலெல்லாம் வந்து வெறும் நம்பிக்கை அடிப்படையில், ஏதோ கடவுள் நம்பிக்கை மாதிரி ஆகிடக்கூடாது. எனக்கு சில பேர் அப்படி சொல்கிறார், எனக்கு இந்த சிஸ்டத்தில் நம்பிக்கை இருக்கிறது, தேவையில்லாமல் இது பற்றி பிரச்சனையை கிளப்புகிறார் என்று. வெறும் நம்பிக்கை பயன் தராது. மனுஷபுத்திரன் சொன்னது போல அனுபவம் நமக்கு இந்த எச்சரிக்கையை கொடுக்கிறது. அந்த அனுபவ எச்சரிக்கை தான் முக்கியம். அந்த வகையில் இதிலிருந்து விடுபு இதை இதை கைவிட்டு மீண்டும் பழைய முறைக்கு செல்வதற்கான அந்த எண்ணப்போக்கு, அதற்கான விவாதங்கள், அதற்கான ஏற்பாடுகள் என்று தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கலாம் என்று தான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். இப்போ அனைவரையும் வாக்களிக்க செய்வதன் மூலம் தேர்தலை உறுதி வெற்றியை உறுதிப்படுத்துவது ஒன்று, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் தவிர்ப்பதன் மூலம் தன்னோட வெற்றியை உறுதிப்படுத்தக்குள்ள பாஜக முயற்சிக்கிறதுன்னு சொல்றீங்க சார்.
தவிர்ப்பது. ஆமாம் ஆமாம்.
மனுஷபுத்திரன் சார், நேற்று இப்போ அந்த வாக்குப்பதிவு நடைபெறும் வாக்குச்சாவடிகளில் உள்ள ஊழியர்களுக்கு சாப்பாடு பல இடங்களில் விநியோகிக்கப்பட்டிருக்கு. அது வந்து இப்போ ஸ்விக்கி, சொமேட்டோ போல அதில் நமோ நமோ மீல் என்ற பெயரில் புதிய உணவு பொட்டலம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. கேட்டதை கேட்டதற்கு அது வந்து உள்ளூரில் உள்ள ஒரு உணவகம், அதுக்கும் நரேந்திர Modi க்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறது. Namo TV, நமோ மீல், இது எந்த எல்லை வரைக்கும் போகும்னு தெரியல,
ஆனால் இப்படி தான் நம்ம டிவியை வந்து இது யாருதுன்னே தெரியலைன்னு சொன்னாங்க. நான் பட் நேற்று அட்மிட் பண்ணியிருக்காங்க, இது பாஜகவோட I T wing தான் வந்து அதை ரன் பண்ணுது அப்படின்னா.
ரன் பண்ணுதுன்னு.
அதே மாதிரி இதுவும் வெளியே வரும். இப்போ ஏற்கனவே வந்து ஒரு டீ கப்பில் வந்து Modi யோட படம் பொறிச்சிட்ட ரயில் நிலையங்களுக்கு கொடுத்தது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. இது எல்லாமே நம்ம என்னென்னா, இது ஒரு அத்துமீறல் என்று பார்ப்பதை விட Modi யினுடைய அச்சத்தை தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவர்கள் கடைசி நிமிடம் வரைக்கும் ஏதாவது ஒன்று செஞ்சு, அவர்களிடம் இருப்பது என்பது கொள்கைகள் அல்ல, அல்லது கோட்பாடுகள் அல்ல, மக்கள் நல திட்டங்கள் அல்ல. Modi என்கிற ஒற்றை தனிநபரினுடைய பிம்பத்தை ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஊதி பெருக்கி காட்டுவது. அப்படித்தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள்.
அப்படி இருக்கிற போது அதே தனிநபர் சார்ந்த ஒர்ஷிப் எல்லா அப்ப Modi யினுடைய பெயரை குறித்து விட்டால் உடனே வந்து மக்கள் வாக்களித்து விடுவார்களா? அதாவது பிரச்சனை என்னவென்று சொன்னால், எல்லா இடங்களிலும் Modi மட்டும்தான் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவது, எல்லா இடங்களிலும் அவருடைய பிம்பம், அவருடைய உருவம். இது இது வந்து ஒரு பிரச்சார யுக்தி. இது வந்து நாஜி நாஜிகள் தான் இதை அவர்கள் மிக திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். ஒரு தனி மனிதனுடைய புகைப்படத்தையோ பெயரையோ திரும்ப திரும்ப எல்லா இடங்களிலும் இடையறாது பதிய வைப்பதன் மூலமாக அவர் மட்டும்தான் ஒரு பெரிய களத்தில் இருப்பது போன்ற தோற்றத்தை உண்டாக்குவது.
நான் தான் ஜெர்மனி, ஜெர்மனி தான் நான் என்றார்.
அதே அதே கோட்பாடு. எதற்காக ஒரு சாப்பாட்டு பொட்டணத்தில் அந்த பெயர்? இதே இந்தியாவிலேயே இதை இவருக்கு முன்னால் ஒரு முன்னோடி இருக்கிறார், அவர்தான் ஜெயலலிதா. அவர் இங்கே வந்து வெள்ள நிவாரண பொருட்கள் கூட ஜெயலலிதாவுடைய படத்தை அச்சிட்டு கொடுத்தவர்கள் என்ற வகையில் மற்றவர்களுடைய பொருளை பிடுங்கி கொண்டு வந்து அச்சிட்டு கொடுத்தவர்கள் அதிமுக.
அது மற்றவங்களுக்கு கொண்டு வந்த வெள்ள நிவாரணத்துல அவங்க கொடுத்தா பரவாயில்ல
அப்படி பார்க்கிற போது Modi க்கே முன்னோடியான ஒருவரை தமிழகம் தந்திருக்கிறது என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்படி பார்க்கிற போது யாரெல்லாம் தனிநபர் எதேச்சாதிகாரத்தை அரசியல் அதிகாரத்தில் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் இதை செய்வார்கள். அவர்கள் பேச மாட்டார்கள், ஆனால் தங்கள் பிம்பத்தை தொடர்ந்து பெருக்கி காட்டுவார்கள், கொண்டு போய் சேர்த்துக் கொண்டே இருப்பார்கள் மக்களிடம்.
சார். ஒரு
இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
Modi க்கு முன்னோடி ஜெயலலிதான்னு சொன்னார் சார்.
அதாவது இதில் இன்னொரு விஷயத்தை
ஒரு ஊர்ல ஒரு கடை வச்சிருக்காரு, கடையோட ஓனர் செத்து போயிட்டாருன்னா அதுக்கு பிறகு அந்த கடையை உரிய வாரிசுகள்கிட்ட ஒப்படைப்பாங்க. அதிமுகவில் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு அந்த அந்த கடையை வந்து இப்போ உரிய ஓனர்கள்ட்ட, அந்த சித்தாந்த ஓனர்கள்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல உண்மை அதுதான். ஏனென்று கேட்டால் இவர்கள் ஒரு விதத்தில் இதை ஒரு சித்தாந்த கூட்டணி என்றும் சொல்லலாம். தனிநபர் எதேச்ச அதிகாரம், ஆமா, அந்த தனிநபர் எதேச்ச அதிகாரம், பிம்ப வழிபாடு, இது இரண்டிலும் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று.
நேச்சுரலே
அவர்கள் இரண்டு பேரோட வழிமுறையும் கொள்கையும் அதுதான். அவர்களுக்கு இரண்டு பேருக்குமே என்றைக்குமே ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருந்தது கிடையாது.
இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல முடிச்சிடலாம் இந்த பாகங்களால.
தொடர்ந்து பேசுவோம். ம்
அதாவது இவர் சொன்னார்ல தனி மனித, அதுக்கு ஒரே ஒரு அடையாளம் அவருடைய தேர்தல் அறிக்கையை. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக தேர்தல் அறிக்கையில் அவருடைய அத்தனை தலைவர்களும் இருந்தார். வாஜ்பாய் இருந்தார், நரேந்திர Modi யும் இருந்தார், அதில் அத்வானி இருந்தார், முரளி மனோகர் ஜோஷி இருந்து புறக்கணிக்கப்பட்டவர்களும் அதில் இருந்தாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அறிக்கையில் Modi மட்டும்தான் விவேகானந்தர் ஸ்டைலில் கையை கட்டிட்டு அப்படி போஸ்ட் கொடுக்குறார். அப்போ இது எது பாஜகவில் ஏற்பட்டிருக்கின்ற சித்தாந்த அழிவு? அவர் பெரிய தங்களோட சித்தாந்த அடிப்படையிலான ஒரு கட்சி என்று சொல்லிக்கிறார், அதெல்லாம் இல்லை. வெறும் தனி மனித வழிபாடும் அவர்களே அவர்களுக்குள் இருக்கிற மற்ற தலைவர்களை மதிக்க தயாராக இல்லை, நம்புவதற்கும் தயாராக இல்லை என்பதை அது காட்டுகிறது. இது
நீங்கள் சொல்வது நீங்கள் சொல்வதில் ஒரு வகையில் இப்போ நிதின் கட்கரி தான் அடுத்த முதல் பிரதம மந்திரி வேட்பாளராக ஆக வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் விரும்புவதாக பல செய்திகள் வந்தது.
ஒரு
நீங்கள் சொல்வதன் அடிப்படையில் பார்க்கும்போது அது உண்மையாக இருக்கக்கூடும் சார்.
இல்ல அதுல அவங்க ஓகே
நம்ம தொடர்ந்து பேசலாம். Modi போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் ஒரு Chowkidar போட்டியிடுகிறார் Modi எதிர்த்து.
அவர் Modi யை எதிர்த்து செய்து வரும் பிரச்சாரங்களில் முக்கியமாக கடந்த ஓராண்டில் மட்டும் தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் சௌகிதார்னா இவங்களெல்லாம் ஏன் காப்பாற்றல அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புகிறார். அவருடைய விரிவான பேட்டி ஒயர் இணையதளத்தில் வெளியாக இருக்கிறது. இவர் சொல்வதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? சௌகிதார்களை காப்பாற்றாத இந்த Chowkidar அந்த வாரணாசி தொகுதியில் என்ன செய்துவிடப் போகிறார்?
அதாவது இவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் இப்போ அதான் எத்தனை பேர் இறந்திருக்கிறான்னு சொல்லி அதிர்ச்சியை தருகிறது. ஏன்னா அவர் துண்டு துண்டாக வந்த செய்திகளை பார்த்துருக்குறோம். அந்த அவர் தற்கொலை, இவர் இறந்து விட்டார், ம மன உளைச்சல் இறந்து விட்டார்னு நிறைய தகவல் வந்திருக்குது. ஆனால் அந்த எண்ணிக்கையை பார்க்கிற போது ஒரு மிரட்சியை ஏற்படுகிறது. அப்போ உண்மையான சவு சவுகிதார்களை, உண்மையான அந்த காவலர்களை இவர் பாதுகாக்க தவறி இருக்கிறார்கள். ஆனால் அந்த பட்டத்தை மட்டும் அரசியலுக்காக பயன்படுத்த தயாராக இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. ஆனால் அதை விட மிக முக்கியமாக இவர்கள் எப்படியெல்லாம் இவர்களை அவமதித்து வந்திருக்கிறார்கள் என்பதற்கு அந்த பென்ஷன் அதெல்லாம் அவர் குறிப்பிடுறார்.
அது வாஜ்பாய் காலத்தில் வாஜ்பாய் வந்த உடனே வந்து சௌகிதாரர்களை பென்ஷனை கட் பண்ணிட்டாருன்றாரு.
ஆமாம், அப்ப இருந்தே. ஆமாம், இப்போ அதுக்கப்புறம் இவங்க நீண்ட நெடிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்துச்சு. ஒரு பதவிக்கு ஒரே விதமான ஓய்வூதியத்தை கொடுங்கன்ற அந்த போராட்டம் நீண்ட போராட்டம், த நீதிமன்ற தலையீடு, அப்புறம் தே தேர்தலெல்லாம் நெருங்குற அவசரத்தில் தான் சரி அது ஏதோ ஒத்துக்கிறோங்கிற மாதிரி இறங்கி வந்தாங்க.
ம்
இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அதை விட இன்னொரு முக்கியமானது பார்க்கலாம். இப்போ இவர்களை இப்போ தொடர்ந்து அந்த இராணுவம் சார்ந்த அந்த உணர்வுகளை, அதுதான் அவரோட நோக்கமே. இப்போ பொதுவாக நம்ம இராணுவ வீரர்கள் மீது நமக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. இப்போ அவர் நான் ஏதோ ஒரு வகையில் அங்கே போய் களத்தில் நிற்கிறவர்கள் என்கிற என்பதால் போர்க்களத்தில் நிற்கிறவர்கள் எந்த நேரத்திலும் எதற்கும் தயாராக இருக்கிறவர்கள். அந்த மரியாதையை இவர்கள் தே தேர்தல் ஆதாயம் மாற்றுகிற அந்த மிக மலிவான, சொல்லப்போனால் ஜனநாயகத்தில் மிக இழிவான உத்தி அது, அதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே இவர்களுக்கு மரியாதை இருக்கும் என்றால் உண்மையிலேயே அவர்கள் அந்த சவுகிதார்களை மதிக்கத்தான் விரும்புகிறார்கள், அதுதான் அவருடைய உண்மையான உணர்வு என்றால் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. என்னவென்றால், இந்த நா நாற்பதுக்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள் பலி கொடுக்க விடப்பட்டார்கள், பலியாக விடப்பட்டார்கள், பலியானார்கள் நம்மளால் சொல்ல முடியல.
புல்வாமா தாக்குதல்
ஏன்னா அத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகள் மீறி மட்டும் வந்துவிட முடியாது. ஏற்கனவே அவர்கள் கிடைத்த தகவல்கள், காஷ்மீர் போலீஸிலிருந்து தகவல் போயிருக்கிறது, உளவுத்துறையிலிருந்து தகவல் போயிருக்கிறது, எந்த நேரத்திலும் எதிர்பாராத ஒரு சம்பவம் இங்கே நடக்கக்கூடும் என்று பாகிஸ்தானில் வந்த தகவல் அடிப்படையில் அந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதமர் அவருக்கு நேரடியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ற போதிலும் கூட அது நிகழ்வரும் வரைக்கும் காத்திருந்தது போன்ற அந்த விமர்சனங்கள்லாம் இருக்கின்றன. இந்த பின்னணியில் சரி, அது உண்மையிலேயே அவர் அவர் கவனத்துக்கு வரல அல்லது அது அந்த அந்த அளவுக்கு போகாது அவர் நினைத்தார் என்றே வைத்துக்கொள்ளலாம். நாற்பது பேர் பட்ட பலியான பிறகு நாட்டையே குலுக்கிய நாட்டு நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் நடந்த துக்கம் போல நினைத்த அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு தேசிய துக்க நாள் அறிவித்திருக்கலாம்ல. அதான், ஆனால் அப்படி செய்யல. அதற்கு பதிலாக தேசிய அளவில் தேர்தல் ஆதாய நாளாக மாற்றுவதற்கான முயற்சி தான் எடுத்துருக்கு.
இல்லை, அதையெல்லாம் இப்போ நீங்கள் சொல்வதெல்லாம் அவர் குறிப்பிடுகிறார். முதல் முதல்ல சௌகிதார்ன்ற எங்களை வந்து தேர்தலுக்குள்ள இழுத்துட்டு வந்தது நரேந்திர Modi தான், அதனால தான் அவரை எதிர்த்து போட்டிடுறோம், வேற தொகுதிக்கு போகாமலாம் அவர் சொல்கிறார்.
ஆமாம், இப்போ இப்போ மட்டும் இல்லை, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஒரு ஜவான் உடைய தலை வெட்டப்படுகிறது எல்லையில்.
ம்
என்ன உடனே அதை வைத்து இவர்கள் என்னவா எப்படியெல்லாம் பேசினார்கள் என்பதும், இந்த போகிற இடங்கள்லாம் அதே தான் பேச்சு. இது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படி விட்டு விட்டு விடுவோமா அவர்களை, இந்நேரம் பாக்கி ஒரு தலை விழுந்ததுக்கு பாகிஸ்தானில் இத்தனை தலைகள் விழுந்திருக்க வேண்டாமா என்றெல்லாம் அதை தேர்தல் பிரச்சாரமாக மாற்றினார்கள்.
ஆமாம் ஆமாம் செய்தார்கள்.
அதுதான் அவர் சுட்டிக்காட்டுகிறார்.
அடுத்தது இப்போ கோயம்புத்தூரில் வந்து பொள்ளாச்சி சம்பவம், ஏற்கனவே நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் டெண்டர் முறைகேடுகள், இதை பற்றி திமுக தலைவர் பேசக்கூடாது என்று நீதிமன்றத்திற்கு போனார் அதிமுக அமைச்சர் ஒருவர். அதை முடியாதுன்னு சொல்லி இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்குது. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்ல முடியுமா?
இல்லை, இதில் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசுவதற்கு முன்னால் நாம் இந்த ஏற்கனவே பேசிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, நிதின் கட்கரியை ஏன் ஒரு இன்னொரு சாய்ஸாக அவர்கள் முன்னிறுத்த முயற்சிக்கிறார்கள் என்ற விஷயத்தில் அவர்களுடைய ஒரு முக்கியமான திட்டம் ஒன்று இருக்கிறது.
ம்
இந்த வரப்போகிற தேர்தலில் பாஜகவிற்கு நிச்சயமாக பெரும்பான்மை கிடைக்காது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கிற போது அவர்கள் இன்னொரு ஆப்ஷனாக எதை யோசிக்கிறார்கள் என்றால், ஒரு தனி அதிக இடங்களை பெற்ற ஒரு தனி கட்சியாக பாஜக வருகிற பட்சத்தில் ஏதேனும் சில பிராந்திய கட்சிகளை தங்களோடு சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு Modi இல்லாத ஒரு பாஜக அல்லது Modi தலைமை இல்லாத ஒரு பாஜக என்கிற ஒரு வாக்குறுதியை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆதரவை பெறலாம் என்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் அவர்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏனென்றால் Modi இப்ப பாஜகவையும் Modi யை வேறுபடுத்தி விடுவது, ஏனென்றால் அவர்களுக்கு அது சகஜமான விஷயம். எப்படி Modi இதற்கு முந்தைய தலைவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டார், அல்லது Modi யை முன்னிறுத்தி ஆர்எஸ்எஸ் எப்படி இதற்கு முன்னால் அத்வானியிலிருந்து தொடங்கி ஜஸ்வந்த் சிங் பல தலைவர்களை வெளியேற்றினார்களோ, அதே போல Modi யை வெளியேற்றுவதும் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அப்படி இருக்கிற போது Modi யை வெளியேற்றிவிட்டு மீண்டும் பாஜக ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு துருப்புச்சீட்டாக அவர்கள் நிதின் கட்கரியை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து ஒரு மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த ஜவான்களுடைய விஷயம் என்று வருகிற போது நான் இதை பல அரங்குகளில் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். Modi நெருப்போடு விளையாடி கொண்டிருக்கிறார் என்று. பாகிஸ்தானில் என்ன பிரச்சனை, அல்லது பங்களாதேஷ், இன்னும் பல லத்தீன் அமெரிக்க நாடுகள், பல ஆப்பிரிக்க நாடுகள், இங்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஜனநாயக அமைப்பின் மீது இராணுவம் தலையிடும். நிறைய இடங்களில் ஆட்சி கவிழ்ப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். இராணுவ தளபதிகள் போய் ஆட்சியை கைப்பற்ற முயற்சி. ஏனென்றால் அங்கு இராணுவம் அரசியல் மயப்படுத்தப்பட்டதனுடைய ஒரு விளைவு, அல்லது இராணுவத்தை அரசியல் நோக்கங்களுக்காக நேரடியாக பயன்படுத்தப்பட்டதனுடைய விளைவு. சில சமயம் சில நாடுகள் உருவாகிற போதே அந்த அரசியலும் அதனுடைய அந்த இராணுவம் சார்ந்த ஒரு ஒரு எழுச்சியோடும் சேர்ந்து அவர்கள் அப்படி அரசியல் மயப்படுத்தப்பட்டு இந்த இராணுவம் உருவாகி இருக்கும்.
சேர்ந்து விடுவோம்.
ஆனால் இங்கு இந்தியாவில் என்னவென்று சொன்னால், இராணுவம் என்பது ஒரு தனியான அமைப்பாக இருந்திருக்கிறது. அதாவது அது ஜனநாயகத்திற்கு உட்பட்ட அல்லது ஒரு அரசியல் அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு அமைப்பு.
அப்படி இருக்கிற போது அதை கொண்டு போய் நீங்கள் வலுக்கட்டாயமாக இவர் வந்து அரசியல் களத்திற்கு கொண்டு வருகிறார். இன்றைக்கு ஒரு ஜவான் போட்டியிடுவதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் இந்த ஆட்சியின் மீதான பல குறைபாடுகளை முன்வைக்கிறார். நாளைக்கு ஒரு மேஜர் ஜெனரலுக்கு தோன்றுகிறது, நாம் தான் நாட்டிற்கு ஒரு சிறந்த ஆட்சியை கொண்டு வர கொண்டு வர முடியும் என்று. பாகிஸ்தானில் என்ன நடந்தது? இன்னும் பல நாடுகளில் என்ன நடந்தது? இங்கும் சில ஜியாவுகளை அவர்கள் உருவாக்க விரும்புகிறார்களா? இதுதான் நம்ம எழுப்ப வேண்டிய முக்கியமான ஒரு கேள்வி.
ஒரு நீண்ட கால நோக்கத்தில் அப்படி ஒரு
இல்லை, இந்த நீண்டகால நோக்கில் இந்த அரசியல் மயப்படுத்தல் என்பது, ராணுவத்தை அரசியல் நோக்கத்திற்கு பயன்படுத்துவது என்பது, இப்ப இந்த ராணுவ தரப்பிலிருந்து ஒரு எதிர்த்து போட்டியிடுகிறார் அல்லவா, இது பரவும். இதற்குள்ளாக இருக்கக்கூடிய ஏன் நாம் ஒரு அரசியல் நிலைப்பாடுகள் எடுக்கக்கூடாது என்கிற மனநிலை என்பது ராணுவ வீரர்களிடையே உருவாகும்.
இந்த போக்கு வந்து ஏற்கனவே நிலவுற ஜனநாயகத்தை ஒழித்து கட்டுறதுக்கு தான் பயன்படும்.
நிச்சயமாக இது வந்து இது ஒரு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயத்திற்கு இந்த நாட்டை Modi இட்டு சென்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுமா என்று பார்க்கிறார். அது ஒட்டுமொத்தமாக இது ஒரு நாட்டினுடைய ஜனநாயக அமைப்பிற்கே குழி தோண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதை நான் பல நாடுகளுடைய அனுபவங்கள் இருந்து நான்
இப்படி சொல்லலாமா சார்? இவருடைய சித்தாந்தத்திற்கு, இவர்களுடைய அணுகுமுறைக்கு ஜனநாயகம் என்பதே கசப்பாக இருக்கிறது அப்படி இருக்கலாமா? ஜனநாயகம் என்பதே உங்களுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கிறது இவருடைய சித்தாந்தத்திற்கு.
இல்லை இல்லை அதாவது அதாவதுங்க நீங்க ஜன ஜனநாயகம், அதன் காரணம் என்னவென்றால் நம்முடைய ஜனநாயகம் எத்தகையது என்பதை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். நம்முடைய ஜனநாயகம் என்பது பன்முகத்தன்மையை ஆதாரமாக கொண்டது. எல்லா மக்களுக்கும் சமமான வாய்ப்புகளையும் சமமான உரிமைகளையும் வழங்கக்கூடியது. இது ஒற்றைப்படைத்த ஒரு ஒற்றைப்படைத்தன்மை கொண்ட அதிகாரத்தையோ அல்லது கலாச்சாரத்தையோ இந்த நாடு ஏற்காது. அது நம்முடைய அரசியல் சாசனத்திற்கு எதிரான ஒன்று. இன்னும் சொல்ல போனால் இந்தியா என்பது கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்த ஒன்று. ஆர் எஸ் எஸ் பாஜகவினுடைய சித்தாந்தம் முற்றிலும் இதற்கு எதிரானது. அப்படி இருக்கிற போது இந்திய அரசியல் சாசனத்திற்கே எதிரான சித்தாந்தம் சித்தாந்தம் தான் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அப்படி இருக்கிற போது அவர்கள் ஜனநாயகம் கசக்கத்தான் செய்யும். ஏனென்றால் ஒற்றைப்படைத்தன்மை என்பது எப்பொழுதுமே ஜனநாயகத்தை ஏற்காது, அது பன்முகத்தன்மையை ஏற்காது. இதில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் இந்த இராணுவமயப்படுத்தல் என்பது மிக இந்த இராணுவத்தை அரசியல்மயப்படுத்துதல் என்பது மிக மிக ஆபத்தான ஒரு போக்கிற்கு இந்த நாட்டை இட்டு சென்று கொண்டிருக்கிறது. இது இது எதிர்காலத்தில் ஏற்படுத்தப் போகிற எல்லா மோசமான விளைவுகளுக்கும் பாஜகவும் Modi யும் தான் பொறுப்பு. இந்த பொள்ளாச்சி விவகாரம் பற்றி நீங்கள் குறிப்பிட குறிப்பிடுகிற போது திமுக தலைவர் அவர்கள் எதை பற்றி பேசினாலும் தடை கேட்கிறார்கள். ஒவ்வொரு விஷயத்துமா நீங்க யோசிச்சு பாருங்க. போய் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்குறாங்க, நீதிமன்றத்தில் போய் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த குற்றச்சாட்டுகள் மக்களுடைய இதயங்களை அசைக்கின்றன என்பதுதான். அவர் ஊழலை பற்றி பேசினார், கோயம்புத்தூரில் நடந்த மாநகராட்சி அந்த டெண்டர் கொடுத்த ஊழலை பற்றி பேசினா கோர்ட்டில் போய் தடை கேட்கிறாங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி, இதெல்லாம் பொய்யான விஷயங்களா? அந்த பெண்கள் கதறிய அந்த காட்சிகள் காணொலிகளாக நாடு முழுக்க இந்த நாட்டை அதிர வைத்தன. இதை பற்றி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசக்கூடாது என்றால் அவர் வேறு எதை பற்றி பேச வேண்டும்? எது இந்த தேர்தலுடைய பிரச்சனை? ஊழல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதே போல கொடநாட்டில் நடந்த கொலைகள், இதெல்லாம் ஒரு முதலமைச்சருடைய மரணம் தொடர்பான விஷயங்கள்.
இது எல்லாமே இந்த நாட்டினுடைய பிரச்சனைகள் இல்லை என்று சொன்னால் எதை பற்றி நாம் பேச வேண்டும்? இவர்கள் எதை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? அச்சத்தின் பிடியில் இன்றைக்கு அதிமுக அமைச்சர்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள், முதலமைச்சர் உளறிக் கொண்டிருக்கிறார். ஏனென்று கேட்டால் திமுக தலைவர் எழுப்புகிற ஒவ்வொரு கேள்வியும் அது மக்களுடைய இதயங்கள் இருக்கக்கூடிய கேள்விகள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை பார்த்து பயப்படுகிறார்கள்.
இப்போ இவர் சொல்வதை போல நிர்வாக அமைப்புகளை பயன்படுத்தி ஒரு அச்சத்தின் பிடியில் மக்களை கொண்டு சென்று வாக்குச்சாவடிக்கு அழைத்து வர முயற்சிக்கிறார்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான, எதையெல்லாம் பேசணும் பேசக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் நிறு தீர்மானிப்பதை போல இப்போ நீதிமன்றம் வழியாக ஒரு தடையாணையை பெற்று இப்படி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன
அது நீதிமன்றம் இதில் சரியான முடிவெடுத்தது என்பதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த விஷயத்தில்?
ஆனால் இப்போ உதாரணமாக அவங்க எந்த அளவுக்கு போகிறாங்கிறதுக்கு உதாரணம் சொல்லுவோம். இப்போ எடப்பாடியார் இப்போ அண்மையில் ஒரு பே பேசுகிறவர் முந்தா நாள் தான், இந்த கொடநாடு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப பேசினால் கலைஞர் ஏன் ரெண்டு ஆண்டுகளாக வீட்டு சிறையில் வைக்கப்படுகிறது என்பதை பற்றி நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றார்.
ஆ
நான் என்ன சொல், இது ஒரு நேர்மையற்ற பேச்சு இல்லையா? ஏன்னா
அது அந்த சொல் ரொம்ப குறைவா இருக்கு அந்த குற்றச்சாட்டை விமர்சிக்கிறதுக்கு. நேர்மையற்றங்கிறத தாண்டி ரொம்ப இழிவுபடுத்துற, ஒவ்வொரு நாளும்
ஆ இதில் நம்ம நாம கொஞ்சம் தரமான சொற்களை பயன்படுத்த வேண்டியிருந்ததுனால இந்த நான் இந்த சொல்லோடு நிறுத்த வேண்டியிருக்கிறது. ஏன்னா
திமுக தலைவரே அதன் கடைநிலை தொண்டர்கள் கூட ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்து செல்லக்கூடிய அளவில் அவர் இருந்தார்.
ஆ
கடைசி காவேரி மருத்துவமனை வரையிலும்
அது மட்டும் இல்ல, ஒரு இல்ல
அமைச்சர்களை போய் பார்க்க முடியாது இருந்த நிலைமைக்கும் என்ன
நிலைமையில் அங்க இருந்தது.
அதாவது ஒரு நாள் இல்ல அதாவது ஒரு நாள் மருத்துவ அறிக்கை வெளிவராத நாள் கிடையாது.
சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் இப்போ நீ ஆறுமுகசாமி ஆணையத்துல நிக்கிறாங்க.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய உடல்நிலையை பற்றி, தலைவர் இன்றைக்கு அவருக்கு பிபி எவ்வளவு இருக்கு, சுகர் எவ்வளவு இருக்கிறது உட்பட அனைத்து விஷயங்களும் மக்கள் முன்னால் வைக்கப்பட்டது.
அவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்க முடியுமா?
இல்லை, எத்தனை காணொலி காட்சிகள், தலைவர் திடீர்னு வந்து குழந்தைகளோட கிரிக்கெட் விளையாடுற ஒரு காணொலி காட்சி வெளியிடப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய ஒவ்வொரு உடல்நிலை முன்னேற்றமும் அவருக்கு நடந்த எல்லா விஷயங்களையும் மக்கள் நேரடியாக பார்த்தார்கள். இன்னொரு விஷயம் வந்துட்டு நீங்களே குறிப்பிட்டது போல எத்தனை கட்சி ஊழியர்கள் இருந்து கட்சி நிர்வாகிகளிடமிருந்து அவரை சந்திக்காத நாளே கிடையாது. கடைசி நாள் வரைக்கும் எங்காவது கலைஞர் மக்களிடமிருந்து விலக்கிப்பட்டார் விலக்கி வைக்கப்பட்டாரா? சில நாட்கள் அவருடைய இறுதி நாட்களில் நோய் தொற்று ஏற்படும் என்று மருத்துவர்கள் கடுமையாக கண்டித்ததன் காரணமாக சில சிறிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. தலைவர்கள் போய் பார்த்தார்கள், தொண்டர்கள் போய் பார்த்தார்கள், நிர்வாகிகள் போய் பார்த்தார்கள். ஆனால் ஜெயலலிதாவை பார்த்தவர்கள் யார்? கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்று சொல்வார்களே, அதற்கு ஒரு சிறந்த உதாரணமே ஜெயலலிதாவுடைய கடைசி நாட்கள் தான்.
பார்த்தவர்கள் இன்னைக்கு கண்டதாக சொன்னவர்கள் எல்லாம் ஆறுமுகசாமி ஆணையத்தில் நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க. அப்புறம் கண்ட நாங்க பார்க்கலன்னு சொன்னவங்க நாங்க சும்மா சொன்னோம்னு வெளிப்படையா அவங்களே வந்து மேடையில பேசுறாங்க, நாங்க பார்க்கவே இல்லைன்ட்டு, எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு. அப்போ இவர்களுக்கு
ஜெயலலிதாவை இதை விட மோசமாக அவமானப்படுத்த முடியாத அளவுக்கு அவங்க பண்றாங்க.
இல்லை நேர்மையற்ற நேர்மையற்ற செல்லும்போது ஒரே ஒரு இன்னொரு இது, இப்போ உண்மையிலே முதலமைச்சருக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்காக.
நம் நிகழ்ச்சி முடியக்கூடிய நேரத்தில் வந்து இறுதி கருத்தா சொல்லுங்க.
என்ன நீங்கள் இந்த ரெண்டு ஆண்டுகள்னு வேற சொல்றீங்க. அப்போ இந்த நாட்டை கா எந்த குடிமகன் நாட்டினுடைய சரா சாதாரண ஒரு குடிமகன் சிறையில் விட்டு செல்ல வைக்கப்பட்டிருந்தா கூட அதை மீட்க வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கிறது. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ
அதை இறுதியா அதுல ஒரே ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு தலைவர், இந்த மாநிலத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றியமைத்த தலைவர், அவரை நல்லடக்கம் செய்வதற்கு ஒரு இடம் கூட
கொடுக்க
இடத்தை கொடுக்க அது
கொடுக்க மறுத்த ஒரு
மறுத்தவர்கள் இதை சொல்றாங்க.
ஒரு நீதிமன்றம் தலையிட்டு தான் அது கிடைச்சது.
இழிவான ஆட்சி இந்த ஆட்சி. கடைசியில் நீதிமன்றத்தின் தலையீட்டின் காரணமாக அது கிடைத்தது. அப்படிப்பட்ட ஒரு இழி செயலை செய்தவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை கற்பிப்பார்கள்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் நன்றி. Naadum Eedum நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.